இஸ்ரேலுக்கு பேரதிர்ச்சி கொடுத்த ஹிஸ்புல்லா, கிரியா ராணுவ தள தாக்குதல் வீடியோ வெளியீடு. லெபனானில் ஹிஸ்புல்லா போராட்டக் குழுவிற்கும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைக்கும் இடையே கடந்த இரண்டு மாதங்களாக போர் நீடித்து வருகிறது. லெபனானில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளின் முன்னேற்றத்தை தடுக்கவும் காசா மீதான தாக்குதல்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாகவும் ஹிஸ்புல்லா போராட்டக் குழுவினர் தரை மற்றும் வான்வழி தாக்குதலை நடத்தி வருகின்றனர். தற்போது இஸ்ரேலுக்கு பேரதிர்ச்சி கொடுக்கக்கூடிய வீடியோ ஒன்றினை ஹிஸ்புல்லா அமைப்பு வெளியிட்டுள்ளது. கடந்த பதிமூன்றாம் தேதியன்று டெல் அவீவின் கிரியா தளத்தில் உள்ள இஸ்ரேலின் இராணுவ தலைமையகம் மற்றும் பாதுகாப்பு அமைச்சகத்தை குறிவைத்து ட்ரோன் தாக்குதலை நடத்தியதாக ஹிஸ்புல்லா அறிவித்தது. மேலும் இந்த தாக்குதலை நடத்த துல்லியமாக இலக்குகளை தாக்கக்கூடிய நவீன ட்ரோன்களை ஹிஸ்புல்லா முதல் முறையாக பயன்படுத்தியிருந்தது. தற்போது அந்த தாக்குதலுக்கு தயாரானது எப்படி, இஸ்ரேலிய கிரியா தளத்தை குறிவைத்த ஹிஸ்புல்லாவின் ட்ரோன் மற்றும் ஏவுகணைகள் எப்படி ஏவப்பட்டன என்ற வீடியோவை ஹிஸ்புல்லா வெளியிட்டுள்ளது. ஒரு நிமிடம் பதினெட்டு வினாடிகள் உள்ள அந்த வீடியோவில் ஹிஸ்புல்லா போராளிகள் கேடர் டூ பாலிஸ்டிக் ஏவுகணையை இலக்கு நோக்கி ஏவ தயாராகும் காட்சிகள் இடம் பிடித்துள்ளன. மேலும் இஸ்ரேலின் இராணுவ தலைமையகமான கிரியா தளத்தின் த்ரீ டி காட்சிகளையும் ஹிஸ்புல்லா வெளியிட்டுள்ளது. அந்த தளத்தில் இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சகத்தின் தலைமையகம், பொதுப்பணியாளர்கள், போர் முகாமைத்துவ அறை மற்றும் விமானப்படையின் போர் கண்காணிப்பு மற்றும் கட்டுப்பாட்டு அறை ஆகியன அமைந்துள்ளன. இது இஸ்ரேல் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக மாறியதோடு பதிலடி கொடுக்க எந்த எல்லைக்கும் செல்ல தயாராக இருக்கிறோம் என ஹிஸ்புல்லா விடுத்துள்ள எச்சரிக்கையாக பார்க்கப்படுகிறது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.